வணக்கம். இந்த வீடியோவில் எட்டு தொகை நூல்களுக்கு உண்டான அடைமொழியை பற்றி பார்க்க போகிறோம். எட்டு தொகை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டோம்னா எண் பெரும் தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எட்டு தொகை வந்து எண் பெரும் தொகைன்னு சொல்லுவோம். எட்டு தொகையில் வர்ற மற்ற நூல்களுக்கு ஒவ்வொரு நூலுக்குமே ஒவ்வொரு அடைமொழி இருக்குது, அதை தான் பார்க்குறோம். நல் நற்றிணை, இதை வந்து என்ன சொல்லுவோம்னா நல் நற்றிணைன்னு சொல்லுவோம், நல்ல குறுந்தொகைன்னு சொல்லுவோம். ஐங்குறு நூறுக்கு எதுவும் இல்லை. அடுத்தது வந்து ஒத்த பதிற்று பத்து அப்படின்னு சொல்லுவோம். ஓங்கு பரிபாடல்னு சொல்லுவோம். கற்றறிந்தார் ஏத்தும் கலித்தொகைன்னு சொல்லுவோம் நம்ம, சரிங்களா? அகம்புறம் என்று இத்திரத்த எட்டுத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து எட்டு தொகை நூலுக்கு உண்டான அடைமொழி. இதையும் வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. அதாவது நல் நற்றிணை, நற்றிணைக்கு உண்டான அடைமொழி என்னன்னு கேட்டிருந்தாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் எட்டு தொகை நூல்களில் அகநூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, இந்த ஐந்தும் வந்து அகநூல்கள். புறப்புற நூல்கள் பார்த்தீங்கன்னா புறநானூறு மற்றும் பதிற்று பத்து, இது ரெண்டுமே வந்து புறநூல்கள். அகமும் புறமும் இருக்கிற நூல் எதுன்னு பார்த்தோம்னா பரிபாடல். Thank you.